ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ரெண்டு ரோலில் கேப்பே இல்லாத ஒயர் கூட எப்படி பின்னுறதுன்னு தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு நான் வந்து ஸ்கேல் அளவில் ஏழு அடியில் ரெட் கலரில் இருபது ஒயரும் ஆரஞ்சு கலரில் பத்தொம்போது ஒயரும் கட் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ கட் பண்ண ஒயரை வந்து ரெண்டாக மடிச்சுக்கிட்டு அதே அளவுக்கு மெஷர்மெண்ட் பண்ணி ரன்னிங் ஒயரும் எடுத்து மடிச்சுக்கணும். மடிச்சுட்டு நம்ம ஃபஸ்ட்டு பட்டன் போட ஸ்டார்ட் பண்ணுறோம். மெஷர்மெண்ட் எல்லாமே வந்து ஏழு அடி தான். ஏழு அடியில் வந்து ரெட் கலரில் இருபது ஒயரும் சாண்டில் கலரில் பத்தொம்போது ஒயரும் கட் பண்ணியிருக்கேன். அதாவது ஒரு இது குறைச்சி ஒரு ஒயர் குறைச்சும் ஒரு ஒயர் அதிகமாகவும் கட் பண்ணியிருக்கேன். இப்போ நம்ம பட்டன் போட்டுட்டு ரெண்டு சைடும் ஈவனாக இருக்கான்னு பார்த்துக்கணும். இல்லைன்னா நம்ம சரி பண்ணி இது மாதிரி ஈவனாக இருக்கிற மாதிரி வச்சுக்கணும். கொஞ்சம் லைட்டாக முன்ன பின்ன இருந்தால் பரவாயில்ல, ரொம்ப முன்ன பின்ன இருக்காமல் பார்த்துக்குங்க. ஒவ்வொரு பட்டன் ஒவ்வொரு ஒயரும் நம்ம ஜாயின் பண்ணும்போதும் கரெக்டாக ஈவனாக இருக்கான்னு பார்த்துக்கணும். இப்போ நான் ரெண்டாவது ஒயர் எடுத்து ஜாயின் பண்ணுறேன். நம்ம ஏற்கனவே ஒரு ரோலில் எப்படி போடுறதுன்றது வீடியோவும் போட்டிருக்கோம். அந்த கேப்பே இல்லாத ஒயர் கூட அந்த வீடியோவும் நீங்கள் போய் பாருங்கள், உங்களுக்கு ஈஸியாக புரியும். இது வந்து ரெண்டு ரோலில் பின்னுறோம், அதே மெத்தடு தான். மெஷர்மெண்ட்டு தான் உங்களுக்கு முன்ன பின்ன வரும், அதை விட இது அதிகமாக வரும். இதே மாதிரி ஒவ்வொரு பட்டனுக்கு இடையில கொஞ்சம் கேப்பை விட்டுக்கணும். இதை பாருங்கள், இவ்வளோ கொஞ்சம் கேப் விட்டுருக்கேன்னா இதே மாதிரி ஒவ்வொரு பட்டன் போடும்போதும் நம்ம கேப் விட்டுக்கணும். இப்போ ரெண்டு ஒயரும் ஈவனாக இருக்கான்னு பார்த்துக்கிறேன். அடுத்தது மூணாவது ஒயரு. நம்ம வந்து இதில் ரெண்டு கலர் நம்ம கட் பண்ணியிருக்கோம். ஒரு கலர் ரன்னிங் ஒயரில் அந்த நம்ம இப்போ ரெட் கலர் ரன்னிங் ஒயர் எடுத்தோம்னா அதில் ரெட் கலர் ஒயர் மட்டும்தான் ஜாயின் பண்ணணும். ரெண்டுத்தையும் தனித்தனியாக ஜாயின் பண்ணி தான் நம்ம சேர்த்து கூட பின்னுறோம். இப்போ நாலாவது பட்டன் போடுறேன். ஒவ்வொரு பட்டனுக்கும் இடையில கொஞ்சம் கேப்பை விடுங்க. நம்ம சாதாரண கூடைனா நம்ம நெருக்கி போடுவோம் கூடைய பட்டன்ஸ்லாம். இதில் வந்து கொஞ்சம் கேப் விட்டு தான் நம்ம போடணும். அதே மாதிரி ஃபஸ்ட் டைம் நம்ம ஜாயின் பண்ணும்போது ஒயர் ஈவனாக இருக்கான்னு பார்த்துக்குங்க. இப்போ நான் நாலு பட்டன் ஜாயின் பண்ணியிருக்கேன் பாருங்கள். எல்லாத்துலேயும் கொஞ்சம் கொஞ்சம் கேப் விட்டுருக்கேன். பிகினர்ஸுக்கெலாம் புரியாதுன்றதுக்காக தான் நான் திருப்பி திருப்பி சொல்கிறேன். இப்போ இது ஃபுல்லாக போட்டுட்டு பார்க்குவோம். இப்போ பாருங்கள், நான் இது ஃபுல்லாமே அந்த இருபது ஒயரையும் நான் ஜாயின் பண்ணிட்டேன் ரன்னிங் ஒயரில். லாஸ்ட் ஒயர் அளவுக்கு மெஷர்மெண்ட் பண்ணி நம்ம ரன்னிங் ஒயரை கட் பண்ணிடணும்.
இப்போ இதை கட் பண்ணியாச்சு. இதே மாதிரி நம்ம சாண்டில் கலர்லேயும் ரன்னிங் ஒயரில் பட்டன்ஸ் எல்லாம் அந்த ஒயரெல்லாம் ஜாயின் பண்ணிவிட்டு கட் பண்ண ஒயரை அதையும் ரன்னிங் ஒயரை மெஷர்மெண்ட் பண்ணி கட் பண்ணிடணும். ரெண்டு இதுவும் தனித்தனியாக நம்ம இதை மாதிரி ஜாயின் பண்ணிக்கணும். இப்போ வந்து அதிகமாக இருக்கிற பட்டன்ஸ் அடியிலையும் கம்மியாக இருக்கிறது சாண்டில் தான் கம்மியாக பத்தொம்போது பட்டன்ஸ் வரும். அதை மேலேயும் இதை மாதிரி வச்சுக்கணும். இந்த ரெட் கலரில் மேலே வச்சுக்கணும். ரெட் கலர் வந்து அதிகமான இருக்கிற பட்டன், சாண்டல் கலர் கம்மியாக இருக்கிறது. இப்போ நம்ம கேப்பு விட சொன்னோம் பாருங்கள், அந்த கேப்லலாம் இந்த ஒயர் எடுத்து விடணும். அதாவது நம்ம ரெட் கலர் அடியில் வச்சுருக்கோமா, அந்த ஒயர் எடுத்து இந்த ஆரஞ்சு கலர் பட்டன் ரெண்டு பட்டனுக்கு இடையில இந்த மாதிரி எல்லா ஒயரையும் எடுத்து விட்டுறணும். இந்த ஒயரை அந்த அதுக்கு மேலே வருன்றதுனால தான் நான் கேப் விட்டு போட சொன்னேன். பாருங்கள், இதே மாதிரி தான் நமக்கு சேர்ந்து வரும். இதே மாதிரி நம்ம எல்லாத்தையும் எடுத்து விடணும். அந்த கேப்பில் இந்த ரெட் கலர் ஒயரை ஆரஞ்சு கலர் கேப்பில் எடுத்து இதை மாதிரி விட்டுறணும். இப்போ ஃபுல்லாகவுமே எடுத்து விட்டாச்சு. இப்போ சென்ட்ரு ஒயரை வந்து நாட் போட்டுக்கிறேன் அடையாளத்துக்காண்டி போட்டாச்சு. இப்போ நம்ம ரெட் கலர் ரன்னிங் ஒயர் தான் எடுக்கணும். ஏன்னா ரெட் கலருக்கு மேலே சாண்டல் இருக்குது, அதுக்கடுத்து ரெட் கலர் தானே வரும். அதனால் ரெட் கலர் ஒயர் எடுக்கணும். நம்ம முன்னாடி இருக்கிற ஒயர் அளவுக்கு மெஷர்மெண்ட் பண்ணிவிட்டு ஒயரை விட்டுட்டு நாட் போட ஆரம்பிக்கணும். இப்போ ரெட் கலர் பட்டன்லேருந்து தான் நாட் போடுறேன். இப்போ நம்ம ரெட் கலர் பட பட்டன் போடும்போது சாண்டல் கலர் ஒயரை மேலே எடுத்து விட்டுறணும். ரன்னிங் ஒயருக்கு மேலே எடுத்து விட்டுட்டு அடுத்த பட்டன் நம்ம போடணும். ஒவ்வொரு தரம் பட்டன் போடும்போதும் நம்ம அடுத்து என்ன கலர் இருக்கோ அந்த கலரை மேலே எடுத்து விட்டுறணும். இப்போ நான் ரெட் கலர் பட்டன் போட்டேன்னா சாண்டல் கலர் ஒயரை மேலே எடுத்து விட்டுறணும். இப்போ ரெட் கலர் பட்டன் போட்டிருக்கேன், அதுக்கு மேலே சாண்டல் கலர் ஒயரை மேலே எடுத்து விடுறேன். அடுத்தது பட்டன் போடணும். ரெட் கலர் ஒயருக்கும் ரெட் கலர் ஒயர்லேயும் பட்டன் போடணும். நம்ம மாற்றி போட்டுறக்கூடாது. அதே மாதிரி கண்டினியூவாகவும் பட்டன் போட்டுட்டு வந்துடக்கூடாது. இது கொஞ்சம் கவனமாக போடணும். மறக்காமல் நம்ம ஒயரை எடுத்து ஒரு பட்டன் போட்டதுமே அந்த ஒயரை எடுத்து மேலே விட்டுறணும். ஃபஸ்ட் லைன் போடும்போது தான் ஒயர் கொஞ்சம் இழுத்து போடுறதுக்கு கஷ்டமாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம கடகடன்னு போட்டுடலாம். இந்த கூடை பின்னதும் ரொம்ப பார்க்கவே அழகாக இருக்குங்க, நல்லா நெருக்கமாக.
ஒவ்வொரு பட்டன் போடும்போதும் அடுத்த கலரை நம்ம மேலே எடுத்து விட்டுறணும். இப்போ நம்ம ரெட் கலர் பட்டன் தான் போட்டுட்டு வரோம். இப்போ சாண்டில் கலர் ஒயரை மேலே எடுத்து விட்டுறணும். இதே மெத்தடில் தான் நம்ம லாஸ்ட் வரைக்கும் போட்டுட்டு வரணும். ஒயரை மறக்காமல் எடுத்து விட்டுருங்க. இப்போ கொஞ்சம் பின்னிருக்கேன் பாருங்கள். இதே மெத்தடில் தான் நம்ம ஃபுல்லாமே பின்னிட்டு வரணும். இது கொஞ்சம் ஒயர் லாங்காக இருக்கிறதுனால நமக்கு இழுத்து போடுறது கொஞ்சம் கஷ்டம் மாதிரி தெரியும். ஆனால் ஈஸி தாங்க, கடகடன்னு நம்ம போட்டுடலாம். ஒவ்வொரு பட்டன் போடும்போதும் ஒவ்வொரு டைமும் நம்ம ஒயர் எடுத்து விடணும். இப்போ நான் ஃபுல்லாக போட்டுட்டேன் பாருங்கள். ஃபுல்லாக போட்டு ரன்னிங் ஒயரை நம்ம கடைசியில் இருக்க பட்டனை ஒயர் அளவுக்கு மெஷர்மெண்ட் பண்ணி கட் பண்ணிடணும். இதுவே எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள், நெருக்கமாக. இப்போ நம்ம அடுத்தது சாண்டில் கலர் ரன்னிங் ஒயர் எடுக்கணும். எப்பொழுதும் போல தான் மொதல் ஒயருக்கு நம்ம மெஷர்மெண்ட் பண்ணி மடக்கி அதுலேருந்து சாண்டில்லேருந்து நம்ம பட்டன் போடுறோம். இப்போ சாண்டில் கலர் பட்டன் போடும்போது நம்ம ரெட் கலர் ஒயரை மேலே எடுத்து விட்டுறணும். இப்போ ஃபஸ்ட்டு சாண்டில் கலரை நம்ம போட்டாச்சு பட்டன். இந்த ரெட் கலர் ஒயரை ரன்னிங் ஒயருக்கு மேலே எடுத்து விட்டுட்டு அடுத்து சாண்டல் கலருக்கும் சாண்டல் கலருக்கும் பட்டன் போடுறோம். அடுத்து ரெட் கலர் ஒயர் எடுத்து விட்டுட்டு சாண்டல் கலர் பட்டன். இதே மாதிரி தான் நம்ம கடகடன்னு போட்டுடலாம். நம்ம ஃபஸ்ட்டு கொஞ்சம் போட தெரிஞ்சாலே போதும், நம்ம ஃபாஸ்ட்டாக போட்டுடலாம் அதை.
சாண்டில் கலர் போடும் பட்டன் போடும்போது அடுத்து ரெட் கலர் உள்ள ஒயரை மேலே எடுத்து விட்டுறணும். இப்போ ரெண்டு லை நாலு லைன் வந்திருக்கு பாருங்கள் அடி. இது உள்ளது போட்டிருக்கோம் பாருங்கள். இதே மாதிரி இது ஃபுல்லாமே நம்ம போட்டுட்டு க கம்ப்ளீட் பண்ணணும். இப்போ வந்து நம்ம சாண்டல் கலர் போட்டோம்னா அடுத்தது ரெட் கலரு, அடுத்தது சாண்டலு, இதே மாதிரி தான் நம்ம போட்டுட்டு வரணும். இப்போ இதை மாதிரி மேலேயும் அடியிலையும் போட்டுட்டு உங்களுக்கு அடி போட்டுட்டு காமிக்கிறேன். மே மொத்தம் வந்து இது எட்டு ரெட் கலரில் எட்டு பட்டன்ஸும் சாண்டலில் ஏழு பட்டன்ஸும் வரா மாதிரி போட்டிருக்கேன். அதாவது சாண்டலில் வந்து நம்ம வந்து உள்ளார வரா மாதிரி, அதாவது ரெட் கலர் தான் நம்ம சுற்றி எல்லா நாலு பக்கமும் வரணும் பாருங்கள். ஏன்னா நம்ம அந்த ரெட் கலர்லேருந்து தான் சைடில் ஆரம்பிக்கிற மாதிரி சுற்றி வரும்போது நம்ம ரெட் கலர்லேயே தான் முடிக்கணும். இந்த சைடு ஒரு சைடு நாலு பட்டனும் இந்த சைடு மூணு பட்டனும் போட்டிருக்கேன். இந்த சைடும் நீங்கள் நாலு பட்டன் போடணும். அப்புறம் சாண்டில் ஒன்று போட்டு அடுத்தது ரெட்டு ஒன்று போடணும், அப்போ தான் வரும். அடி ரொம்ப பெருசாக இருக்கும் அப்படின்றதுனால நான் ஒரு சைடு நாலு பட்டனும் ஒரு சைடு மூணு பட்டனும் போட்டு கம்ப்ளீட் பண்ணியிருக்கேன். இதை சுற்றியுமே நாலு சைடும் நமக்கு ரெட் கலர் பட்டனோட தான் முடியணும். ஏன்னா அடுத்தது நம்ம ரன்னிங் ஒயர் வச்சு வரும்போது நம்ம சாண்டில் தான் போடுவோம். அப்போ சாண்டில் சுற்றி வரணும். இப்போ ரெட்டும் சாண்டலும் இருந்துச்சுன்னா நம்மளால் போட முடியாது. அதனால தான் ஃபுல்லாக நாலு கார்னரும் ஒரே கலராக வர, நாலு சென் சைடும் ஒரே கலராக வரதோட கம்ப்ளீட் பண்ணணும். இப்போ என்ன செய்யணும், அடி போட்டு முடித்ததுக்கப்புறம் இந்த கார்னரில் இருக்குது பாருங்கள் ரெட் கலர் பட்டன், அதில் வந்து ஒரு ஒரு ஒயரை கட் பண்ணணும். இப்போ இந்த நாலு கார்னர்லேயும் உள்ள ரெட் கலர் பட்டனில் ஒரு ஒரு ஒயரும் கட் பண்ணணும். ஒன்று அந்த சைடு ஒன்று இந்த சைடு இந்த மாதிரி மாற்றி கட் பண்ணணும். கொஞ்சோண்டு ஒயர் விட்டுட்டு கட் பண்ணணும். அதை நம்ம உள்ளார சொருகி விட்டுறணும். இப்போ நாலு சைடுலேயும் நம்ம ஒயரை கட் பண்ணியாச்சு. அதை வந்து உள்பக்கமாக நம்ம சொருகி விட்டுறணும். இதை வச்சு தான் நமக்கு கார்னர் திரும்ப இந்த ஒயரில் இந்த ஒயர் கூடைக்கு.
இப்போ ஒன் சைடு சொருகிட்டோம் பாருங்கள். அதே மாதிரி அந்த சைடு இந்த சைடு நம்ம வெட்டி விட்டுறது ரெண்டு, மொத்தம் நாலு சைடும் நம்ம கார்னரையும் சொருகி விட்டுறணும். சொருகி விட்டுருக்கோம் பாருங்கள். இப்போ அடுத்து நம்ம சாண்டில் கலர் ரன்னிங் ஒயர் வச்சு தான் ஸ்டார்ட் பண்ணணும். இப்போ சாண்டில் கலர் ஒயர் எடுத்திருக்கேன். அதை கொஞ்சோண்டு முன்னாடி விட்டுட்டு இப்போ பட்டன்ஸ் போடணும். ஒரு நாலு பட்டன் தள்ளி போடுறேன். இது எங்கே இருந்தாலும் நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். நம்ம எப்பொழுதும் போல தான் சாண்டில் கலர் பட்டன் போடும்போது ரெட் கலர் பட்டனை ஒயரை வந்து மேலே எடுத்து விட்டுறணும், ரன்னிங் ஒயருக்கு மேலே. இப்போ சாண்டில் கலர் பட்டன் போடுறோம் பாருங்கள், அதுக்கு மேலே ரெட் கலர் ஒயரை இந்த மாதிரி எடுத்து விட்டுறணும். அடுத்தது பட்டன்ஸ் போடணும். இதே மாதிரி தான் மாற்றி மாற்றி போட்டுட்டு வரணும். அடுத்தது ரெட் கலர் ஒயரை மேலே எடுத்து விட்டுட்டு சாண்டில் கலர் ஒயரில் பட்டன். இதே மாதிரி ஃபுல்லாக போட்டுட்டு வரணும் இந்த கார்னர் வரைக்கும். இப்போ இந்த கார்னர் வரைக்கும் நம்ம போட்டாச்சு. இப்போ வந்து நம்ம மூளை திருப்புறது. இந்த ரெட் கலர் ரன்னிங் ஒயர் எப்பொழுதும் போல் எடுத்து விட்டுட்டு இந்த சாண்டலுக்கும் அந்த சைடு வர ஃபஸ்ட்டு சாண்டலுக்கும் நம்ம பட்டன் போடணும். இதுதான் நம்ம கொஞ்சம் இழுத்து போடணும், ஏன்னா கேப்பு ரொம்ப இருக்கும் இந்த இடத்துல. இந்த சைடும் அந்த சைடும் நம்ம கொஞ்சம் இழுத்து டைட்டாக போடணும். இது வந்து ரெட் கலர் பட்டனுக்கு அடியில் வர மாதிரி வரும் பட்டனு. எவ்வளோ கேப் வருது பாருங்கள். இன்னும் கொஞ்சம் நல்லா இழுத்து போடும். போட்டுட்டு எப்பொழுதும் போல் நம்ம ரெட் கலர் ஒயரை மேலே எடுத்து விட்டுட்டு சாண்டில் கலர் ஒயரில் பட்டன் போடணும். இதே மாதிரி தான் வரும். இதே மாதிரி இந்த சைடு ஃபுல்லாக நம்ம போடணும். இப்போ போட்டேன் பாருங்கள். அடுத்த கார்னரு. இது கார்னர் ரொம்ப கஷ்டம்லாம் இல்லைங்க. ரெண்டு ஒயரை நம்ம கொஞ்சம் இழுத்து டைட்டாக போடணும் பட்டன், அவ்வளோதான்.
ஏன்னா இது ரெண்டுக்கும் இடையில கேப் ரொம்ப இருக்கும். இந்த ரெட் கலர் பட்டன் மேலே வர மாதிரி இருக்கும், சாண்டில் கலர் பட்டன் அடியில் போகிற மாதிரி இருக்கும். அந்த ஒயர் மட்டும் நம்ம கொஞ்சம் இழுத்து போடணும். இதோ பாருங்கள், இந்த சைடு இது போட்டிருக்கோம், அடுத்த சைடு அது. இதே மாதிரி நம்ம நாலு சைடும் போடணும். இப்போ நாலு சைடும் போட்டுட்டு நம்ம ஆரம்பித்த இடத்துக்கே வந்தாச்சு. இப்போ என்ன செய்யணும்னா, நம்ம இது ஃபஸ்ட்டு போட்டோம் பாருங்கள் சாண்டில் கலர் பட்டன், அதை வந்து லூஸ் பண்ணி விடணும். இதே மாதிரி லூஸ் பண்ணிவிட்டு அந்த ஒயரை மேலே எடுத்துகிட்டு போகணும். மேலே எடுத்துகிட்டு போயிட்டு இந்த ரன்னிங் ஒயரை உள்பக்கமாக மடித்து விட்டுட்டு இந்த மேலே எடுத்துகிட்டு போன ஒயருக்குள்ளே விட்டு இதை மேலே போகிற ஒயரை அந்த லூப்புக்குள்ளே விடணும். விட்டு நம்ம டைட் பண்ணோன்னா ஏணிப்படி முடிச்சு வந்துடும். இந்த ஒயர் கூட ஃபுல்லாமே நம்ம ஏணிப்படி முடிச்சில் தான் போடணும். இப்போ போட்டு டைட் பண்ணியாச்சு. இப்போ ஈவனாக வந்துட்டு பாருங்கள். இப்போ நம்ம உள்ளார கொஞ்சோண்டு ஒயர் விட்டுருந்தோம்ல ரன்னிங் ஒயர் ஸ்டார்ட் பண்ணும்போது, அந்த ஒயரை வந்து உள்ளார சொருகி விட்டுருந்தோம். இது நீட்டுக்கு அது உள்ளார நம்ம சொருகி விட்டுருந்தோம். இப்போ சொருகி முடிச்சாச்சு. இப்போ அடுத்தது ரெட் கலர் ரன்னிங் ஒயர் எடுக்கணும். அதுலேயும் நம்ம வந்து கொஞ்சோண்டு ஒயர் விட்டுட்டு எப்பொழுதும் போல் ஸ்டார்ட் பண்ண வேண்டியதான். இப்போ நம்ம சாண்டில்லேருந்து ஒரு ரெண்டு பட்டன் தள்ளி ரெட் கலர் ஒயர் ஸ்டார்ட் பண்ணுறேன். கொஞ்சோண்டு முன்னாடி ஒயர் விட்டுட்டு ரெட் கலர் ஒயரில் பட்டன் போடணும். இப்போ சாண்டில் கலர் ஒயரை மேலே எடுத்து விட்டுறணும், ரெட் கலர் பட்டன் போடுறதுனால.
ரெட் கலர் பட்டன் முடிச்சுட்டு அடுத்தது சாண்டில் கலர் ஒயரை மேலே எடுத்து விடணும். எப்பயுமே ஃபுல்லாக அதே மாதிரி தான் வரும். ஒயரை எடுத்து விட மறந்துட்டிங்கன்னா அது நம்மளுக்கு அந்த டிசைனே வேறு மாதிரி மாறிடும், முன்னும் பின்னும் வரா மாதிரி இருக்கும். அதனால் மறந்துடாமல் எப்பயுமே ரெட் கலர் பட்டன் போட்டதும் அந்த சாண்டில் கலர் எடுத்து விட்டுருங்க. சாண்டில் கலர் பட்டன் போடும்போது ரெட் கலர் பட்டன் எடுத்துடணும். நான் இந்த கலருக்கு இப்படி சொல்கிறேன், நீங்கள் எந்த கலர் போடுறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி மாற்றிக்கிங்க. நம்ம ஒயரை கரெக்டாக இழுத்து போடணும். இதே நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறாந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் போடுற வீடியோக்கெலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும், நீங்களும் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். நான் ஒயர் கூட வீடியோஸ்லாம் நிறையா போட்டிருக்கேன், கிராஃப்ட் வீடியோஸும் போட்டிருக்கேன். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா போய் பாருங்கள். இப்போ நம்ம ஓரளவுக்கு போட்டிருக்கோம் ரெட் கலர் ரன்னிங் ஒயர் வச்சு. இதே மாதிரி ஃபுல்லாக அந்த லைன் ஃபுல்லாக நம்ம கம்ப்ளீட் பண்ணணும். இப்போ இந்த கார்னர் வந்தாச்சு. கார்னர் கட்டில் ரெண்டு ஒயரு, ரெட் கலர் ஒயர் ரெண்டு ஒயரையும் நம்ம பட்டன் போடுறோம். இப்போ மேலே அந்த சாண்டில் கலர் ஒயரை மேலே எடுத்து விட்டுட்டு இது இந்த ரெண்டாவது பட்டனும் நம்ம கொஞ்சம் இழுத்து போடுற மாதிரி வரும். அதுக்கப்புறம் நமக்கு நார்மலாக வந்துடும். இந்த ஃபஸ்ட்டு ரெண்டு ரன்னிங் ஒயர் ஜாயின் பண்ணுறோம் பாருங்கள், அப்போ மட்டும் இந்த கார்னரில் கொஞ்சம் இழுத்து போடுற மாதிரி வரும். ரெண்டுக்கும் இடையில கேப்பு கொஞ்சம் அதிகமாக இருக்க மாதிரி இருக்குது பாருங்கள், அதனால் கொஞ்சம் இழுத்து போடுற மாதிரி வரும். உங்களுக்கு வீடியோவில் பார்த்தா தெரியும். அடுத்து எப்பொழுதும் போல் நம்ம சாண்டில் கலர் ஒயரை மேலே எடுத்து விட்டுட்டு ரெட் கலர் ஒயரை வச்சு பட்டன் போட்டுட்டு வரணும். இந்த ரெண்டு ரன்னிங் ஒயர் யூஸ் பண்ணும்போது மட்டும்தான் கார்னரில் மட்டும் கொஞ்சம் இழுத்து போடுற மாதிரி இருக்கும் ஃபஸ்ட்டு ரெண்டு ரன்னிங் ஒயர். அதுக்கப்புறம் நம்ம இப்போ நார்மலாக போட்டுட்டு வந்துடலாம். எப்பொழுதும் போடுறோம் பாருங்கள், அதே மாதிரி நார்மலாக போட்டுடலாம்.
அடுத்து ரெண்டாவது கார்னர். இதே மாதிரி நம்ம ஃபுல்லாமே கண்டினியூ பண்ணிட்டு வரணும். நம்ம ஸ்டார்ட் பண்ண இடம் வரைக்கும் கண்டினியூவாக பட்டன்ஸ் போட்டுகிட்டே வரணும் இதே மெத்தடில். இப்போ ரெண்டு கார்னரும் நம்ம திருப்பிட்டோம் பாருங்கள். இதே மாதிரி இந்த ரெண்டு சைடும் போடணும். போட்டுட்டு நம்ம ஆரம்பித்த இடத்துக்கு வந்தாச்சு. இப்போ வந்து ரன்னிங் ஒயரை உள்பக்கமாக முடித்து ஃபஸ்ட்டு பட்டனை வந்து லூஸ் பண்ணி விட்டுட்டு ஏணிப்படி முடிச்சு போட்டு தான் நம்ம கம்ப்ளீட் பண்ணுறோம். இப்போ ஒயரை இழுத்து நம்ம டைட் பண்ணி ஏணிப்படி முடிச்சு போட்டாச்சு. இப்போ அடுத்து ரெண்டு ரன்னிங் ஒயருமே உள்ளார இருக்குது பாருங்கள், நம்ம கட் பண்ணலை. இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணப்போ கொஞ்சம் ஒயர் விட்டால ரெட் கலர் ரன்னிங் ஒயரு அதை வந்து உள்ளார சொருகி விடணும். சொருகி விட்டாச்சு. இந்த ரெட் கலர் ரன்னிங் ஒயருக்கு சாண்டல் கலர் ரன்னிங் ஒயர் உள்ளார இருக்குது பாருங்கள். அதை நம்ம முடித்த பட்டனுக்கும் அடுத்த ஒயர்லேருந்து கொண்டு வந்து நம்ம பட்டன்ஸ் போட ஸ்டார்ட் பண்ணணும். நம்ம எந்த ஒயரில் ஏணிப்படி முடிச்சு போட்டு விட்டோமோ அதுக்கு அடுத்த பட்டன், அடுத்த ஒயர், அதுக்கு பட்டனுக்கு நேராக இருக்கிற ஒயர்லேருந்து பட்டன்ஸ் போட ஸ்டார்ட் பண்ணணும்.
அடுத்து நம்ம ஃபுல்லாக சாண்டில் கலரில் இப்போ பட்டன்ஸ் போடணும். சாண்டில் கலர் ரன்னிங் ஒயர் வச்சு சுற்றி நம்ம போட்டுகிட்டே வரணும். சாண்டலில் பட்டன் போட்டோன்னா ரெட் கலர் ஒயரை மேலே எடுத்து விட்டுறணும். போட்டாச்சு பாருங்கள். இதே மாதிரி நம்ம கண்டினியூஸாக போட்டுட்டு வரணும். அடுத்து சாண்டில் கலர் ஒயரில் பட்டன் போடுறேன். ரெட் கலர் ஒயரை மேலே எடுத்து விட்டுட்டு இதே மாதிரி தான் நம்ம மாற்றி மாற்றி போட்டுட்டு வரணும். அடுத்து சாண்டில், அடுத்தது ரெட்டு, அடுத்து சாண்டில், இப்படி மாற்றி மாற்றி மேலே வரைக்கும் ஃபுல்லாக ஒயர் இருக்கிற வரைக்கும் நம்ம போட்டுட்டு வரணும். இப்போ இந்த கார்னர்லாம் எவ்வளோ அழகாக திரும்பி இருக்குது பாருங்கள். நம்ம ரெண்டு லைன் தான் போட்டிருக்கோம். இப்போ இப்போ இது ஃபுல்லாக ஓரளவுக்கு போட்டுட்டு காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ இது ஓரளவுக்கு போட்டாச்சு. ஒரு பத்து பட்டன் அளவுக்கு நம்ம போட்டுட்டோம். இது அப்படியே கண்டினியூ பண்ணிவிட்டு நம்ம வரணும். அவ்வளோதான். வந்துட்டு நம்ம மேலே சொருகி விட்டுறணும். இந்த ஒயர் கூட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you friends, bye.